ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தாமே பத்து மாதங்கள் காத்து இந்த பதினோராவது மாதத்துக்குள்ளும் பிரவேசிக்க செய்த தேவாதி தேவனுக்கு முதலாவது நாம் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். இந்த பதினோராவது மாதத்திலும் தேவனாய் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்த வார்த்தையானது, கர்த்தரே உனக்கு ஜீவனும் தீர்க்க ஆயுசுமானவர் என்று உபாகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தின் மூலமாக மோசே பக்தன் மூலமாக கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். இந்த உலகத்தில் வாழுகிற அநேகர் நம்ம நினைக்கிறாங்க, ரொம்ப நேரம் நல்லா வகை வகையான சாப்பாடுகள் சாப்பிட்டால் இந்த ஜீவன் ரொம்ப நாள் இருக்கும் என்று சொல்லியும், அது மாத்திரமல்ல, நாம் சத்தான ஆகாரங்கள் சாப்பிடுகிறதினால் இந்த உலகத்தில் தீர்க்க ஆயுசாக வாழ முடியும் என்று சொல்லி அநேகர் நினைக்கிறார்கள். ஆனால் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்னவென்று சொன்னால், வாசிப்போம். யா உபாகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசித்தால் நமக்கு அதுக்கு ஆன்சர் கிடைக்கும். என்னவென்றால், கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக, அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்க ஆயுசுமானவர் என்றான் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்போ இந்த உலகத்தில் தேவனாய் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய முற்பிதாக்களுக்கு சொல்லப்பட்ட அந்த ஆணை, அந்த வாக்குத்தத்த வார்த்தைகளை தேவன் நினைவுகூறுகிறார். என்ன நினைவுகூறுகிறார்? பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் உங்களை குடியிருக்க பண்ணுவேன் அப்படி என்று அவர் சொல்லுகிறார். நான் சொல்லுகிற தேசத்திலே நீங்கள் குடியிருக்க வேண்டும், ஆனால் நான் உங்களுக்கு தீர்க்க ஆயுசாகவும் ஜீவனாகவும் இருக்க வேண்டும் என்று சொன்னால், முதலாவது நம்ம இந்த உலகத்தில் கர்த்தரில் அன்பு கூற வேண்டும். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல அன்பு கூறுகிறோம். சொந்த பந்தத்தில், கூட பிறந்தவங்களில், ஃப்ரெண்ட்ஸுகளில், வேலை பார்க்குற இடங்கள்ல, ஊழியக்காரருக்குள்ள, விசுவாசிகளுக்குள்ள நிறைய அன்பு கூறுகிறோம். ஆனால் அந்த அன்பை காட்டிலும் கர்த்தரில் அன்பு கூற வேண்டும் முதலாவது. ரெண்டாவது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவர் சத்தத்துக்கு செவி கொடுக்க வேண்டும். இன்னைக்கு உலகத்தில் பல விதத்தில் சத்தங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறது. வேதம் வாசிக்க வேண்டியதில்லை, ஜெபிக்க வேண்டியதில்லை, வாரத்தில் ஒரு நாள் அவன் எப்போனாலும் ஆலயத்துக்கு போய்க்கிடலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய காரியங்கள் உலகத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட சத்தத்துக்கெல்லாம் நம்ம செவி கொடுத்தோம் என்றால், நாம் இந்த உலகத்தில் நம்முடைய ஜீவனும் நம்முடைய தீர்க்க ஆயுஷமாக இந்த உலகத்தில் வாழ முடியாது. ஏன்னா வியாதிகள் எங்கே பார்த்தாலும் வியாதிகள், எங்கே பார்த்தாலும் போராட்டங்கள், அக்கிரமங்கள், அப்படிப்பட்ட நிறைந்த இந்த உலகத்தில் வாழுகிறபடினால் நாம் முதலாவது பார்த்தோம், தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். அன்பு கூர்ந்தோம் என்றால் வேதம் வாசிப்போம், ஜெபிப்போம், நல்ல ஊழியங்களை செய்வோம், கர்த்தரோடு கூட ஐக்கியமாக இருப்போம், திருச்சபையில் ஐக்கியம் இருப்போம். இப்படிப்பட்ட காரியத்தை முதலாவது நாம் செய்ய வேண்டும். ரெண்டாவது, அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கணும். இன்னைக்கு அவருடைய சத்தம் திருச்சபைகளில் தொனிக்கப்படுகிறது. அந்த திருச்சபையில் சொல்லப்படுகிற வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுத்து அதை கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். மூன்றாவதாக அவரை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். பற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறது. இன்னைக்கு எதையெல்லாமோ ஜனங்கள் பற்றி கொள்கிறார்கள். ஜனங்களுடைய பாரம்பரியத்தை பற்றி கொள்கிறார்கள், குடும்பத்தில் உள்ள பாரம்பரியத்தை பற்றி கொள்கிறார்கள். ஆனால் வேதம் நமக்கு சொல்லுகிறது, அவரை பற்றி கொள்ளணும். அதனால்தான் ஏசாயா தீர்க்கதரிசி எழுதுகிறார், இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் அவரையே நம்பியிருக்கிறபடியால் இந்த உலகத்தில் நம்மளை பூர்ண சமாதத்தோடு காத்து கொள்வார். அப்போ அவரை நாம் உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது இந்த உலகத்தில் என்ன காரியம் கிடைக்கிறது என்று சொன்னால், இந்த மாதத்தில் அவர் நமக்கு ஜீவனாகவே இருப்பார். ரெண்டாவது, தீர்க்க ஆயுசுமாகவே இந்த உலகத்தில் இருப்பார். ஆகிய அந்த மூன்று காரியத்தையும் இந்த பதினோராவது மாதத்தில் தேவனாய் கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்போம் என்று சொன்னால், இந்த முப்பது நாட்களும் தேவனாய் கர்த்தர் நமக்கு ஜீவனாக இருப்பார், தீர்க்க ஆயுசாக இருப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். இரக்கமுள்ள தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த மாதத்திலும் நீர் சொன்னது போல நாங்கள் உம்மிடத்தில் அன்பு கூறவும், உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கவும், கர்த்தாவே உம்மை உறுதியாய் பற்றி கொள்ளவும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீங்க அப்பா. இதை நாங்கள் செய்யும் பொழுது நீர் ஆண்டவரே எங்களுக்கு ஜீவனாக இருக்கிறீரப்பா, தீர்க்காயுசாக இருக்கிறீரப்பா. அப்படியாக இந்த மாதம் முப்பது நாட்களும் இருந்து ஆண்டவரே இதை கேட்கிற, இதை கை கொள்ளுகிற, இதை பார்க்கிற ஒவ்வொரு ஜனங்களுடைய குடும்பங்களிலே இந்த காரியத்தை நீ செய்வீராக. இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இரத்தத்தின் வல்லமைக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம். சிலுவையின் முத்திரைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. காத்துக்கொள்ளும், உங்கள் நாமத்தை மாத்திரம் நீர் மகிமைப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.